வணக்கம், இது உங்கள் Tamil Siddhars யூடியூப் சேனல். நான் உங்கள் சங்கர். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற ஒரு அற்புதமான ஜீவசமாதி திரு நாதமுனி சித்தர் ஜீவசமாதி. இது இருக்கிற இடம் நம்ம சென்னை திருவொற்றியூர். திருவொற்றியூரை சுற்றி மட்டுமே நூற்றுக்கணக்கான ஜீவசமாதிகள் இருக்கின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதில் இந்த சமாதி ரொம்ப ஒரு அற்புதமான சமாதி. ஆனால் இந்த இடம் அமைந்திருக்கிறது வந்து கொஞ்சம் உள்ளே தள்ளி போகணும். இதை கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம் இருந்தாலும் அந்த கூகுள் மேப் லொக்கேஷன் எல்லாத்தையும் நான் இந்த வீடியோவில் விவரமாக சொல்கிறேன். திருவொற்றியூர்னாலே நம்மளுக்கு நினைவுக்கு வருவது திரு அருள்மிகு பட்டினத்தார் திருக்கோயில். அவருடைய ஜீவசமாதி எங்கே இருக்கோ அதுக்கு எதிர்த்தா போல தான் வந்து நம்ம நாதமுனி ஐயா ஒரு ஜீவசமாதி இருக்குது. வாங்க, இப்போ நான் நம்ம அங்கே தான் போக போகிறோம். பிரில்லியன்ட் இன்ஜினியரிங் அப்படின்னு ஒரு கம்பெனி. அந்த கம்பெனிக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா ஒரு ஆட்டோ ஷெட் மாதிரி இருக்கும். அதுக்கு பின்னாடி தான் அமைஞ்சிருக்கு. ரொம்ப சின்ன இடம். அந்த இடத்த மட்டும் பராமரிக்கப்படுது. சுற்றி ஒரு காம்பவுண்ட் வாலோ ஒரு கோயில் மாதிரி இருக்காது. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் ஐயாவோட ஜீவசமாதி. இதை பார்க்க வந்து ரொம்ப அழகாகவும் பிரமிப்பாகவும் இருக்கும். ஏன்னா அதில் இருக்கிற வேலைப்பாடுகள் அந்த மாதிரி. நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன நாலு கால் மண்டபம், அதுக்கு மேலே வந்து ஒரு பலகை வச்சுருப்பாங்க. அதில் வந்து நாதமுனி சித்தர் வந்து எப்போ ஜீவசமாதி அடைஞ்சார், அவருடைய குரு யார், அவர் என்ன பண்ணிட்டு இருந்தார், இதை பற்றின தகவல்கள்லாம் வந்து இதில் சொல்லியிருப்பாங்க. திரு நாதமுனி சித்தர் அவர்கள் ஜீவசமாதி அடைஞ்ச நாள் வந்து இருபத்தி ஒன்று ஏழு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஆடி மாதம் எட்டாவது நாள் மிருகசீஷ நட்சத்திரத்தில் இந்த இடத்துல ஜீவசமாதி அடைஞ்சிருக்கார். இவரை பற்றி நம்ம பார்க்க போனோம்னா இவங்க அப்பா ஆர்காட் நவாப் கிட்ட வேலை பார்த்துருக்காரு. அதன் பிறகு இவர் வந்து மேஸ்திரி வேலை பார்த்துருக்காரு, கட்டிடம் கட்டுதல். அப்போ நம்ம காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் கிண்டி, அந்த காலேஜ் கட்டுறதுல ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பங்கு இவருக்கு இருந்திருக்கு. அதன் பிறகு இவருக்கு வந்து ஒரு ஆன்மீக தேடல் வருது. தேடல் வரும்போது இவருக்கு ஒரு குரு கிடைக்கிறார். அந்த குரு பேர் சுடுகாட்டு பரதேசிகள் சுவாமி. இவரை பற்றி இவர் எங்கேருந்து வந்தார், இவர் குருவோட பாரம்பரியம் என்ன, அதை பற்றி அவ்வளோவா நம்மக்கிட்ட தகவல் இல்லை. அதை யாராவது நேயர்கள் தெரிஞ்சிருந்தால் தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் ஐயாவோட ஜீவசமாதி மேலே இருக்கிற ஒரு அற்புதமான சிலை. நம்ம நிறைய ஜீவசமாதிகளை பார்த்துருக்கோம் நம்ம சேனல்லையே பல வீடியோக்களில். ஆனால் எந்த ஜீவசமாதிக்கு போனாலும் மேலே வந்து ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஏகபாத மூர்த்தியோட சிலையை இங்கே வச்சுருக்காங்க. இந்த சிலையை நீங்கள் பார்த்தீங்கன்னா நடுவில் நிற்பது சிவன், இந்த பக்கம் பிரம்மா, இந்த பக்கம் விஷ்ணு. படைத்தல், காத்தல், அழித்தல் இது மூணுமே வந்து இந்த பிரளய காலத்தில் உலகம் அடிகிற நேரத்தில் எல்லா உயிர்களும் வந்து சிவன் கிட்ட போய் சங்கம் அடிக்குது. அங்கேருந்து திருப்பி இந்த உலகம் உருவாகுது. அதுதான் வந்து இதோட தாத்பரியம். இந்த ஜீவசமாதியில் நடந்த இன்னொரு அற்புதமான விஷயத்தை நான் சொல்கிறேன். ஐயா சமாதி வச்ச பிறகு ஒரு மூன்று துறவிகள் வடநாட்டிலேருந்து வராங்களாம். வந்து நான் இங்கே ஐயாவோட சமாதியை பார்த்தே ஆகணும்னு சொல்கிறாங்க. அதனால் திருப்பி தோன்றுறாங்க. தோண்டும் போது அதுக்கு உபயோகப்படுத்தின மண்வெட்டி ஐயாவோட நெத்தியில் படுது. அப்போ நெத்தியிலேருந்து ரத்தம் வந்து பீறிட்டு வருதான். இறந்து போனவங்களுக்கு வந்து ரத்தம் வராது. சமாதி நிலைமையில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இது சாத்தியம். இதை பார்த்த உடனே அவங்களும் அது மேலே திருநீரை வச்சு மூடி திருப்பியும் பழையபடி சமாதியை கட்டிடுறாங்க.
இப்படிப்பட்ட ஒரு மகானோட ஜீவசமாதி நம்ம திருவொற்றியூரில் இருக்குது. அனைவரும் வாங்க, வந்து ஐயாவோட அருளை பெறுங்கள். இங்கே வந்து பல பேர் வைத்த வேண்டுதல்கள் நிறைவேறியிருக்குன்னு நாங்கள் கேள்விப்பட்டேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு ஜீவசமாதி வீடியோவோட சந்திக்கும் வரை இது Tamil Siddhars சேனல். நான் உங்கள் சங்கர். நன்றி.